ஹாய் கேகே ஃபேமிலி, நம்ம செகண்ட் பார்ட்டில் தீர்த்த தண்ணி ராமேஸ்வரம் தீர்த்த கிணறோட முடிச்சிருப்போம்.
என்னது? ராமேஸ்வரம் பாத்.
அதோட கண்டினியூ தான் இது. நம்ம இப்போ உள்ளே புகுந்தாச்சுங்க. தீர்த்தம் வாங்குறதுக்கு ரெடி ஆயாச்சு. பின்னாடி ஃபுல்லாக வாளி எல்லாம் கட்டியிருந்தாங்க. இது வந்து நம்ம தீர்த்தம் போகிறதுக்கு அந்த வழிங்க இது. நம்ம உள்ளே போய் மொத்தம் வந்து இங்கே 22 தீர்த்தம் இருக்குது.
போங்க போங்க போங்க,
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
அப்படியே போங்க.
உண்மையாலே ராமேஸ்வரம் வந்தால் கோயிலில் தீர்த்தம் வாங்காமல் போயிடாதீங்க, வேறு மாதிரி இருக்கும். எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, 22 இதுலேயும் தீர்த்தம் வாங்கிட்டு போங்க. இது எல்லாருமே வாங்குறது தான், இதுதான் ப்ரொசீஜரு. இருந்தாலும் சொல்கிறேன், கூட்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு எதுவும் இது பண்ணிடாதீங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. ஜாலியாக தீர்த்தம் வாங்கிட்டு ஒரு ஆட்டத்தை கரைச்சலாங்க நல்லா போட்டுட்டு, சரி ஓகே இதுக்கு மேலே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே வெளியே அந்த தீர்த்தம் இது எக்ஸிட் அந்த வழியாக வரப்போ சைடு லெஃப்ட் அண்ட் ரைட்டு ஃபுல்லாக கடை தான்.
அங்கிட்டே விட்டு வந்திருக்கலாம் நீ.
எங்கே பார்த்தாலும் லிங்கம், எங்கே பார்த்தாலும் லிங்கம் ப்ளஸ் நந்தி எல்லா கடையிலையும் விற்றாங்க. மெயினாக ராமேஸ்வரத்தில் இன்னொன்று சங்கு அது இருந்துச்சுங்க. வலம்புரி சங்கு எல்லாமே இருந்துச்சு. நம்மளும் அப்படியே அதெல்லாம் கடந்து அங்கே ஆனால் ஃபுல்லாக ஈரமாயாச்சு. அப்படியே வெளியே வந்து காயெல்லாம் வைக்க தேவையில்ல, நீங்கள் வெயிலில் நடந்து வந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காகவே இதாயிருவீங்க. நான் ராமேஸ்வரம் தீர்த்தம்லாம் வாங்கிட்டு அடுத்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வில்லுண்டி தீர்த்தம்ங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். வில்லுண்டி தீர்த்தம் என்னடா அது நேமே வித்தியாசமாக இருக்குது, சரி போய் பார்த்துருவோம் என்ன தான் இருக்குன்ட்டு. இங்கே வந்து ராமருக்கோ இல்லை ஹனுமானோ யாரோ இருக்காங்க. சரி ஓகே மேலே போய் பார்க்கலான்னு இது மேலே வந்து மாடி மாதிரி போகுது. வேறு மாதிரி இருந்துச்சு வியூவே. அப்படியே காற்று அங்கே மேலே போனேன்னே செம்ம காற்றுங்க. அப்பா அந்த காற்று இல்லாமல் தான் அவ்வளோ நேரம் தவுதாயப்பட்டோன்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்தாச்சு. வியூவெல்லாம் பாருங்களேன், அங்கிட்டு ஃபுல்லாக கடல், மண், கடல் எல்லாமே தெரியுது பக்காவாக. இது வந்து அந்த மாடியில் இருந்தோம்ல, நடுவில் இந்த இடம் இருக்குங்க. இது என்னன்னு யாராச்சும் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு என்னன்னு இந்த இது கோயில் சரியாக எனக்கு வரலாறே தெரியல.
அவ்வளோ தெரியும்.
யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் இது என்னன்னு சொல்லுங்கள்.
ஏதோ வீடு கட்டி வச்சிருக்காங்க, எனக்கு என்ன
ஆனால் இந்த பிளேஸே வேறு லெவலாக இருந்துச்சு. வில்லுண்டி தீர்த்தம்னு நினைக்கிறேன். ஆமாம், வில்லுண்டி தீர்த்தம் அந்த லைனில். ஆனால் இது கிடையாது வில்லுண்டி தீர்த்தம், அந்த லைனில் இது. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பாருங்களேன், வீடெல்லாம் மண்ணில் அந்த மீனவர்கள் வீடு மாதிரி சூப்பராக இருக்குது எல்லாமே. ஆஹா இங்கேயே இருந்துடலாம் போலன்ட்டு விட்டுருவோமா. அங்கே மேலேருந்து பார்த்தாச்சு, கிட்டக்க வந்து பார்க்கணும்னு சொல்லி அப்படியே இங்கிட்ட இறங்கி இதாங்க கோயிலோட வியூ. மேலே வியூ காமிச்சேன்னா இது கோயிலோட வியூ. இந்த இடத்துக்கும் கண்டிப்பாக வாங்க. எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தாங்க இருக்கு, ஒன்றும் தூரம்லாம் இல்லை. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்தால் இங்கே வந்து இங்கே சிவன்லிங்கம் அப்படியே அந்த பாற்கடல் கடையிற அந்த சீனை அப்படியே இங்கே செதுக்கி அந்த கல்லில் சூப்பராக வச்சுருந்தாங்க.
சார்.
பார்க்குறப்பே வேற மாதிரி இருந்துச்சு. ஆஹா என்னடா அது இப்படி அற்புதமாக இந்த ராமேஸ்வரத்தை சுற்றி நிறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு பேர் வந்து ஸ்ரீ கிருஷ்ண மங்கள் மந்திர். இந்த இடத்துக்கு பேர். இதுவும் முன்னாடி தாங்க இருக்குது. நீங்கள் ராமேஸ்வரம் வந்து கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க, ஸ்ரீ கிருஷ்ண மங்கள் மந்திர். நம்ம அப்படியே என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தோம்னாலே இங்கே வந்து கிருஷ்ணர் மலையை தூக்கிட்டு இருக்க மாதிரி இங்கே சைடில் ரெண்டு பேர் அது குச்சி வச்சு ஏதோ கொடுத்துருக்காங்க, முட்டு கொடுத்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இமேஜ் அங்கனக்குள்ளே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே கல் தான். அதை பார்த்துட்டு அப்படியே இங்கே டிக்கெட் வாங்கணுங்க. கீழே டிக்கெட் வாங்கிட்டு நம்ம இப்போ மேலே வந்தேனே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா யார் இருக்கான்னா அந்த ராமர். நம்மால் தாங்க ராமர் அந்த பாதை போட்டார்லங்க அந்த கல் கடல் மேலே, அந்த வரலாறு இங்கே எனக்குள்ளே இருக்குது. அதையும் அப்படியே பார்த்துட்டு எல்லாமே சிலையில உள்ள கண்ணாடி ரூமில் அப்படியே சூப்பராக வச்சுருந்தாங்க இந்த இடமே. ஆனால் ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே வந்து ஹனுமானு, இங்கிட்டு ராமர், நடுவில் நம்மால் லிங்கம் எல்லாம் வச்சு அப்படியே பார்க்குறப்பே இந்த இதே உண்மையாலே பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
அவர் பேரை எழுதி போட்டுருக்காங்க பாருங்க. அவர் பேரை எழுதி போட்டுருக்காங்க. ராம் அப்படின்னு பேர் எழுதி.
அப்படி மாசாக செஞ்சு வச்சுருந்தாங்க உள்ள கண்ணாடி இதுக்குள்ளே ஒவ்வொரு இதையும். இது நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடம் முக்கியமாக அந்த ஸ்ரீ கிருஷ்ண மங்கள் மண்டிர் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு இது மாதிரி நிறையா இருக்குது. உள்ளே நானும் போய் சரி உள்ளே குகை மாதிரி இப்படி தாங்க போகும், ஃபுல்லாமே குகை மாதிரி தான் போகும். ஆஹா என்னடா இது வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஒவ்வொரு பெண்டு பெண்டாலாம் போகும்.
ஜூ மாதிரி நம்மாளு
ஒவ்வொரு பெண்டுக்கும் அற்புதம் நிறைஞ்ச மாதிரி இருக்குங்க உண்மையாலே ராமேஸ்வரம். இங்கே வந்து பார்த்தா இதுக்குள்ளேயே நிறைய அற்புதம். இந்த குகைக்குள்ளே போனால் கிருஷ்ணர் அந்த பால் குடிக்கிற மாதிரி, அப்புறம் வெண்ணெய் திருடி சாப்பிட்ற மாதிரி அது எல்லாமே இங்கே இருந்துச்சு.
உண்மையாவே இருக்க மாதிரி இருக்குல்ல. அந்த மாடெல்லாம்
ஆஹா என்னடா இது, ஆனால் சுற்றி பார்க்கறதுக்கு ஏற்ற இடம்னு சொல்லலாம். இங்கே வந்து இது ஏதோ எலும்பு கூட்டில் இருந்துச்சு. நம்ம தம்பி அதை எடுத்து தட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
உன்னை வீடியோவில் பார்த்து தூக்க போகிறாங்க.
ஏ வாப்பா, எதுவும் நம்மளை பிடிச்சி கட்டி வச்சிட போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தம்பி ஜெரால்டு தம்பியை பிடிச்சி அப்புறம் கிளம்பிட்டோம். அதை ரெண்டு தட்டு தட்டி பார்த்துட்டு நம்ம தான் போனால் எங்கேயுமே கை கால் சும்மா இருக்காதுல்ல நமக்கு, எதையா நோண்டிடுவோம். அதை பார்த்துட்டு இங்கே வந்தால் இங்கே வந்து பாம்பு இதோ நிறையா பாம்பு இருந்துச்சுங்க. அதை அங்கே ரெண்டு பேரும் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு சரி இது என்னன்னு தெரில, போகிற போக்கில் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் பார்க்க பார்க்க எதுவுமே போர் அடிக்கலைங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் இருந்துச்சு. அப்படி வேறு லெவலாக தான் இருக்குது.
எந்த பிள்ளைகளோட அந்த
அவன் இருப்பான் ஒரு 5-6 பிள்ளைங்களோட. அவரு மாடுலாம் மேய்ச்சிட்டு இருப்பான் சின்ன வயசுல.
ராதை ராதை ஐயோ அப்பா செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியிருக்காங்க.
அவங்க மியூசிக் வச்சிருப்பான். இது அவங்க தாத்தா. அவங்க தாத்தா ஒரு அவனுக்கு சொல்லி தரப்பான், அந்த கிருஷ்ணனுக்கு பாட்டு சொல்லி தரப்ப.
ஆனால் ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் அந்த இதெல்லாம் அதை பார்க்குறப்ப எல்லாமே வேற லெவலாக இருக்கப்ப இதெல்லாம் ஒன்றும் தெரிலங்க.
இந்தா எடுப்போம்.
சும்மா அப்படியே மாஸ் பண்ணிட்டாங்க இந்த இடம். அதை தாண்டி இதையே நம்ம பார்த்து சலிக்க முடியல. இங்கே பார்த்தா நடுவில் இது யாருங்க, இவங்க ரெண்டு பேர் யாருன்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
இதெல்லாம் எப்படி இருக்கு?
என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் எப்படா செஞ்சீங்கிற மாதிரி அப்பாடேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சுற்றி வந்து எல்லாருமே அவங்களுக்கு எதுவும் கல்யாணமா இல்லை என்னான்னு ஒன்றும் புரியல. பட் வந்து இந்த இடம் எப்படி சொல்கிறேன்னு தெரிலங்க. முக்கியமாக அந்த கிருஷ்ணா மங்கள் மந்திர் வந்தால் இந்த இடத்த பாருங்க, வேற மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இன்னும் என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதாக தாண்டி போனால் அதுக்கப்புறமும் இன்னும் போயிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி கண்ணாடிக்குள்ளே நிறையா இது வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரலாறு சொல்லும் போலங்க. இங்கே விஷ்ணு இவர் இருந்தார், இந்த இதெல்லாம் இது எல்லாமே. ஆனால் நம்ம பார்க்குறது வந்து ஒரு சிலை பார்க்குற அந்த ஒரு ஃபீலே எதுவுமே கொடுக்கல, எல்லாமே அப்படியே ஒரிஜினலாக இருந்துச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லி எண்டில் நீங்கள் மேலே ஏறுறப்பே இங்கிட்டு வந்து நம்ம அப்பே அங்கனக்குள்ளே இருப்பார். அப்படியே நீங்கள் கீழே இறங்குறப்ப அவர்கிட்ட கிட்டக்க போகிற மாதிரி தான் இருக்கும். அதை முடிச்சுட்டு கீழே வந்தீங்கன்னா கீழே இந்த ரூமு ஃபுல்லாக டைல்ஸில் கண்ணாடியில் அப்படியே ஒரு இடம் இன்ச்சு விடாமல் இந்த ஃபுல்லாக அங்கங்கே ராதை இப்போ அந்த இது கிருஷ்ணர் எல்லாமே என்னென்னமோ டைல்ஸ் கண்ணாடியிலே செஞ்சு வச்சுருக்காங்க. என்ன ஸ்ட்ரக்சர்ரா சாமி, இதெல்லாம் எப்படா செஞ்சீங்க? உண்மையாலே இந்த செஞ்ச கைக்கு தங்க வளையல் போடணும்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி தான் இது. செஞ்சவங்களுக்கு வந்து பிரேஸ்லெட் மாட்டி விட்டுறணுங்க நம்ம சேர்ந்து. ஐயோ அப்பா, இந்த மாதிரி இடத்தெல்லாம் கேகே ஃபேமிலி காட்டுறதுக்கு உண்மையாலே ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது. ரொம்ப நன்றிப்பா எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்குன்னு சொல்லிட்டு. மாசாக இருக்குது பாருங்க இந்த இடம், அப்படியே கண்ணாடியில் ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. இங்கே வந்து சாமி நம்ம ஆரத்தி எடுக்கிற மாதிரி ஏதோ வச்சுருந்தாங்க, தட்டு அங்கிட்டு வச்சுட்டு. இங்கே வந்து சிவலிங்கம் நந்தி இந்த இது இந்த சைடு வச்சுருந்தாங்க. இப்படியே உள்ளே போனால் இந்த ஒரு இடம் தான் சொன்னேன்ல, எந்த இடத்தையும் விடலை அவங்க. சுற்றி வர இடத்துல கூட அங்கே டைல்ஸில் அப்படியே ஃபோட்டோவாக ஒட்டியிருக்காங்க. இது அண்ணாந்து பார்த்தா செவுரு மேலே ஒரு ஓட்டை இருக்குது, செவுரு போகுதுங்க எங்கேயோ மேலே வரைக்கும்.
என்ன ஓட்டை இருக்கிறது?
சரி ரைட்டு, அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு வியூ அப்படியே லைட்டாக பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த இடத்த விட்டு வெளியே கிளம்பியாச்சுங்க.
ஃபோட்டோ எடுக்கட்டா?
இந்த இடத்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க KK family. If you come Rameswaram please visit this place அப்படின்ட்டு ஓகே பாய் பாய் சொல்லிட்டு நம்ம இப்போ அடுத்த இடத்துக்கு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி உள்ள நம்ம அண்ணன் வந்து அண்ணன் அக்கா நம்ம பாப்பா தம்பி எல்லாம் ஆஜராயிட்டாங்க. வாப்பா போகலாம்ப்பா தம்பி வண்டி எடுப்பான்னு. சரி போகலாம். ஆனால் வேர்த்து உப்பு காற்றுக்கு அதுக்கும் பயங்கரமாக வெக்க தாங்க முடியல.
சொல்லாதான் போனேன். தெரியுதா? பின்னாடி தெரியுதா?
சரி ஓகே வண்டி எடுப்போம்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி வண்டி ஒரு பக்கம் ஆல்ட்டு போட்டோம். அப்படியே பக்கத்தில் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக அப்படியே ஒரு அரச மரத்துக்கு கீழே வண்டியை போட்டு அமைதியாக உட்காந்தாச்சு.
எல்லாம் வேர்த்து இதாயிடுச்சு.
நிம்மதியாக ஒரு ஜூஸை போட்டு அப்புறம் போய்க்கலாம். KK family, okay KK family, bye. Wait for the fourth part.